இல்லை நம்ம அண்ணன் புரோட்டா பாலு இன்னைக்கு கடையநல்லூர் வந்து ஒரு என்ன புரோட்டா அடிக்க ஆமாம் புரோட்டா அடிக்க போனாப்புல. நான் புரோட்டா கேட்டேன், புரோட்டா உடனேட்டாப்புல. இந்த குக் வித் கோமாளிக்கெல்லாம் நிறைய பேரை சும்மா எல்லாம் நடிகர் இல்லை நாடகம் நடித்தவங்க சீரியல் நடித்தவங்க இவங்களை தான் கூப்பிட்டு அடிக்க வைக்க. இந்த மாதிரி மாஸ்டரை ஒரு ரெண்டு பத்து பேரை கூடியாவது அடிக்க நடிக்க வைக்கலாம் குக் வித் கோமாளியில். அதை விட்டிய இவர் புரோட்டாவெல்லாம் நீங்கள் ஒரு நாளைக்கு தின்னு பார்த்தீங்கன்னா போதும். புரோட்டா இவர் புரோட்டா தவிர வேற எந்த புரோட்டாவும் திங்க முடியாது. நான் அந்த டேஸ்ட்டில் சொல்லுவேன் கேளுங்க. புரோட்டா மட்டும் இல்லை, இவர் இன்னும் ப பல வகையானது சிக்கன்லாம் செய்வீங்களாண்ணே. சிக்கன் எல்லா சமையலுமே அருமையாக செய்வார். உண்மையாக சொல்லுதேன் உங்ககிட்ட, நான் சாப்பிட்டு பார்க்கவே தான் சொல்லுதேன். கண்டிப்பாக அடுத்த ஒரு வாய்ப்பு குக் வித் கோமாளின்னு ஒரு நீங்கள் அடுத்து நடத்துனீங்கன்னா நம்ம புரோட்டா பாலன்னு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. விஜய் டிவிக்கு தான் சொல்லுதேன், விஜய் டிவிக்கு டேக் பண்ணி விடுங்களேன் இந்த வீடியோவை. நாளைக்கு இந்த புரோட்டாவை தின்னு பார்த்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுவேன். ஆமாம் அண்ணன் ஏதாவது சொல்ல போறல? நம்ம அண்ணன்
உங்க அன்புக்கு ஆதரவுக்கு நன்றி.
அன்புக்கும் ஆதரவுக்கும்.
Thank you, thank you.